Welcome to Healthy Food Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து தாளிப்பு வடகத்தை வச்சு Thuvaiyal அரைக்க போகிறோம். பத்திய சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு நல்லது, குழந்தை பிறந்த பெண்களுக்கு இந்த Thuvaiyal ரொம்ப நல்லது. தாளிப்பு வடகம் வந்து நம்ம ரெசிபியில் ஏற்கனவே போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து ரெடிமேடாகவும் கிடைக்கிது. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தாளிப்பு வடகத்தை வச்சு என்ன செய்கிறதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இதை வச்சு Thuvaiyal அரைக்கலாம். ஒரு உருண்டை எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயம் எடுத்து நறுக்கி மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். மிளகாய் நாலு மிளகாய், புளி வந்து ரெண்டு கொண்டக்கடலையை சேர்த்தா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு நமக்கு போதும். உளுந்தம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து போட்டாலும் சரிதான். கறிவேப்பிலை கொஞ்சம், உளுந்தம்பருப்பு. இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நாலு மிளகாய், புளி கொஞ்சம். இந்த வடகத்தை உதுத்து வச்சுருக்கேன். வடகம் நல்லா பொரியவும் நல்லா வாசமாக இருக்குது. இப்போ வெங்காயம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வடகம் தயாரிக்கும் போது நீங்கள் விளக்கெண்ணெய் ஊற்றிருக்கீங்க, விளக்கெண்ணெய் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு எழுதியிருந்தாங்க. விளக்கெண்ணெய் கிடைக்காதவங்க நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். கறிவேப்பிலை கொஞ்சம். இதை அரைச்சிருவோம். இப்போ ஆற ஊட்டி அரைச்சிருவோம். நம்ம தாளிப்பு வடகத்தில் வேறு உப்பு வேறு சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் உப்பு போடும்போது கவனமாக போட்டுக்கோங்க. இந்த Thuvaiyal வந்து தயிர் சாதத்துக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் விரும்பினா தாளித்து கொட்டிக்கலாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thank you.